ஆஸ்திரேலியாவில் விண்வெளியில் செலுத்தப்பட்டு 14 செகண்ட்களில் வெடித்து சிதறிய ராக்கெட். சவாரியின் போது இரண்டாக உடைந்து விழுந்த ராட்டினம். சமூக வலைதளங்களில் வைரலான வீடியோ. இலங்கை மீதான 30% வரியை குறைத்த ட்ரம்ப் வெளியான அறிவிப்பு. கனடாவுக்கு சிக்கல் கொடுக்கும் ட்ரம்ப், மீண்டும் வரி உயர்வு. இங்கிலாந்து விமான நிலையங்களில் பெரும் குழப்பம். 150க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து. 25 ஆண்டுகளுக்கு முன்னரான பாலிய குற்ற செயல்களுடன் தொடர்புடைய நபர் கைது. அயர்லாந்தில் சரமாரியாக தாக்கப்பட்ட இந்தியர், தொடரும் பதற்றம். நடுவானில் விமானம் குலுங்கியதால் 25 பயணிகள் வைத்தியசாலையில். இன்று முதல் நடைமுறைக்கு வரவிருந்த இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான 30% தீர்வை வரி வீதத்தை அமெரிக்கா 20% குறைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வெள்ளை மாளிகையின் அறிக்கையின்படி இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரி விகிதங்கள் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தெற்காசிய நாடுகளான பங்களாதேஷிற்கு 35-இலிருந்து 20%, பாகிஸ்தானிற்கு 30-இலிருந்து 19% வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிற்கு 25% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் Bangladesh, Vietnam, Malaysia, Indonesia, Thailand, Pakistan போன்ற நாடுகளுக்கு இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிக்கு ஒத்ததாகவே வரி விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரேசிலுக்கு விதிக்கப்பட்ட 50% வரி வீதம் 10% குறைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடுகளில் ஒன்றான இஸ்ரேலுக்கு விதிக்கப்படும் வரி விகிதம் 15% குறைக்கப்பட்டுள்ளது. குறைக்கப்பட்ட வரி விகிதங்களில் மிக உயர்ந்த சதவீதமாக சிரியாவிற்கு 41% வரி விதிக்கப்படும் அதேவேளை லாவோஸ் மற்றும் மியன்மாருக்கு தலா 40% வரி விதிக்கப்படும் என வெள்ளை மாளிகையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் இல்லாத நாடுகளுக்கு 10% அடிப்படையில் வரியை எதிர்கொள்ளும் அதேவேளை கனடாவின் ஏற்றுமதிகள் மீதான வரி 25% 35% உயர்த்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மியன்மார் ராணுவத்தினால் 2021 பிப்ரவரி முதல் அறிவிக்கப்பட்ட அவசர காலநிலை முடிவுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. டிசம்பர் மாதம் திட்டமிட்ட தேர்தலுக்கு தயாராகும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச கண்காணிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆங் சான் சூகியின் அரசாங்கத்தை 2021 பிப்ரவரியில் ராணுவம் அகற்றிய பின்னர் அவசர கால நிலையை அறிவித்து அதனால் ஏற்பட்ட உள்நாட்டு போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். அதன்படி ராணுவ தலைவர் மின் ஆங் லைங் சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறை ஆகியவற்றின் மீது உச்ச அதிகாரத்தை பெற்றார். இருப்பினும் மின் ஆங் லைங் தலைமையில் 11 பேர் கொண்ட தேர்தல் ஆணையத்தை அமைப்பதாக ராணுவ ஆட்சிக்குழு அறிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சவுதி அரேபியாவில் தாஜிப் நகரில் அமைந்துள்ள கிரீன் மவுண்டன் பூங்காவில் நேற்று இடம்பெற்ற பயங்கர விபத்தில் ஒரு ராட்டினம் இரண்டாக உடைந்து விழுந்ததில் 26 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவ தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து ஏற்பட்ட 30-60 பாகை டிகிரி என அழைக்கப்படும் அதிவேக சுழற்சி ராட்டினில் வழக்கம் போல சுற்றி வந்து கொண்டிருந்த போது ராட்டினை தாங்கும் முக்கியமான கம்பம் திடீரென இரண்டாக முறிந்து இதனால் சவாரியில் இருந்த பயணிகள் திடுக்கிட்டனர். ராட்டினின் ஒரு பகுதி பயங்கர சத்தத்துடன் கீழே விழுந்த நிலையில் உடனடியாக பூங்கா ஊழியர்கள் காயமடைந்தவர்களுக்கு முதலுதவி வழங்கி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பினர். இந்த சம்பவம் தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகின்றது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறைவாக இருந்ததா என பொதுமக்களிடையே கேள்விகளும் எழுந்துள்ளன. கனடாவின் ஹால்டன் ஹில்ஸ் பகுதியில் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் பல்வேறு பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்பான விசாரணையில் ஒரு ஆணை காவல்துறை கைது செய்துள்ளது. கடந்த மாதம் இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்கள் 2000 ஆண்டு முதல் ஹால்டன் ஹில்ஸில் நடந்ததாகவும் இந்த சம்பவங்களில் ஒரு நபர் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 58 வயதுடைய ஹால்டன் ஹில்ஸை சேர்ந்து ஜீசஸ் எரிக் லூனா வால்டோவினோஸ் என்ற சந்தேக நபர் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் மீது 2 பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட 4 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. காவல்துறையினர் இன்னும் வெளிவராத மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என்று அச்சம் வெளியிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் சுய தொழில் செய்பவர் மற்றும் தனது ஜன்னல் துப்புரவு தொழிலை நடத்தி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நபர் தொடர்பில் தகவல் உள்ளவர்கள் ஹால்டன் பிராந்திய காவல்துறை சேவை அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை அனாமதேயமாக தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் நடுவானில் விமானம் குலுங்கியதால் பலர் காயமடைந்ததை அடுத்து டெல்லா ஏர்லைன்ஸ் மினியாபோலிஸில் செயின்ட் போல் சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அமெரிக்காவின் சால்ட் லேக் சிட்டி விமான நிலையத்திலிருந்து அந்த நாட்டு நேரப்படி மாலை 4:30 மணிக்கு நெதர்லாந்தின் தலைநகர் ஆம்ஸ்டர்டாம் நோக்கி புறப்பட்ட இந்த விமானம் நடுவானில் குலுங்கியதால் மினியாபோலிஸுக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. தரையிறங்கிய விமானத்தில் காயமடைந்த 25 பயணிகள் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த விமானத்தில் 275 பயணிகளும் 13 பணியாளர்களும் இருந்துள்ளனர். அதேவேளை ஓராண்டில் உலகளவில் புறப்படும் சுமார் 3.5 கோடிக்கும் அதிகமான விமானங்களிலும் 5000 விமானங்கள் தீவிரமாக குலுங்குவதாக கணக்கிடப்பட்டது. மேலும் கடந்த 2023 ஆண்டில் விமான பயணிகளுக்கு ஏற்பட்ட காயங்களில் 40% காயங்கள் விமானம் குலுங்கியதால் ஏற்பட்டவை என சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் வருடாந்திர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் தயாரிக்கப்பட்ட எரிஸ் எனப்படும் ஓர்பில் ராக்கெட் தனது முதலாவது சோதனை முயற்சியில் தோல்வியடைந்துள்ளமை அந்த நாட்டு மக்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கில்மோர் ஸ்பேஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனம் தயாரித்த குறித்த விமானம் குவிஸ்லாந்தில் உள்ள போயன் ஓபிட்டல் ஸ்பேஸ் போர்டிலிருந்து விண்ணை நோக்கி செலுத்தப்பட்டிருந்த நிலையில் 14 செகண்ட்களில் கீழே விழுந்து வெடித்து சிதறியது. இதன் காரணமாக குறித்த பகுதியை புகை மண்டலமாக சூழ்ந்து கொண்டது. அது குறித்து அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த சோதனை நாட்டின் விண்வெளி துறையில் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய முன்னேற்றமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த விபத்தில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்றும் இரண்டாவது சோதனை 6 முதல் 8 மாதங்களுக்குள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்பிட்டல் ராக்கெட் சோதனை முயற்சியில் ஆஸ்திரேலியாவின் தனியார் விண்வெளி ஆராய்ச்சி வரலாற்றில் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அயர்லாந்தில் மீண்டும் ஒரு இந்திய வம்சாவளியினர் மீது இனவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அயர்லாந்தில் வாழும் இந்திய வம்சாவளி தொழிலதிபரான சந்தோஷ் என்பவர் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தனது அடுக்குமாடி குடியிருப்புக்கு அருகே 6-11 வயதினர் தன்னை தாக்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். தனது தலை, முகம், கழுத்து, நெஞ்சு, கைகள் மற்றும் கால்களில் அவர்கள் சரமாரியாக தாக்கியதாகவும் தன் தாடையிலும் உடைந்துள்ளதாகவும் சிறப்பு மருத்துவ சிகிச்சை தேவை என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்படி தாக்கப்பட்டதுதான் மட்டுமல்ல என்றும் சமீப காலமாக இந்தியர்கள் மீது தொடர் தாக்குதல் இடம்பெறுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய நிர்வாக உத்தரவின்படி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவிற்கான இறக்குமதி வரியை 25% 35% உயர்த்தியுள்ளார். பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கப் போவதாக கனடா அறிவித்துள்ள நிலையிலேயே இந்த வரி அதிகரிப்பை ட்ரம்ப் விதித்துள்ளார். எனினும் சட்டவிரோத போதைப்பொருள் நெருக்கடியில் கனடாவின் செயலற்ற தன்மை மற்றும் அமெரிக்காவிற்கு எதிரான பழிவாங்கும் கொள்கை காரணமாகவே இந்த வரி உயர்வு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இங்கிலாந்தில் உள்ள விமான நிலையங்களில் ரேடார் செயலிழப்பு காரணமாக பெரும் குழப்பம் ஏற்பட்டதுடன் 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதன் விளைவாக இங்கிலாந்திலிருந்து புறப்படும் அனைத்து விமானங்களும் தரையிறக்கப்பட்டன. இந்த ரேடார் செயலிழப்பு பிரிட்டிஷ் வான்வெளி போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பில் ஏற்பட்ட ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் காரணமாக 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது மற்றும் ஆயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டனர். குறிப்பாக லண்டன் ஹீரோத் மற்றும் ஹீத்ரோ மற்றும் கேட்விக் விமான நிலையங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன. ரேடார் பிரச்சினை சைபர் தாக்குதல் தொடர்பானதல்ல என்றும் NATS உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தொழில்நுட்ப கோளாறு விரைவாக மாற்று அமைப்புக்கு மாற்றப்பட்டு 20 நிமிடங்களுக்குள் சரி செய்யப்பட்டாலும் இதன் விளைவாக ஏற்பட்ட தாமதங்களும் ரத்துக்களும் பல நேரம் நீடித்தன. ரியானேர் போன்ற சில விமான நிறுவனங்கள் இந்த சம்பவத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக மேலும் டிஆரின் தலைமை நிர்வாகி மார்டின் ரோல் பதவி விலக வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். ஆகஸ்ட் 2023 இதே போன்ற ஒரு கோளாறு ஏற்பட்டதை அவர் சுட்டிக்காட்டி எந்த பாடமும் கற்றுக்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார். விமான நிலையங்கள் மற்றும் விமான நிறுவனங்கள் பயணிகளுக்கு விமான நிலையத்திற்கு வருவதற்கு முன் தங்கள் விமான நிறுவனங்களுடன் சரிபார்க்குமாறு அறிவுறுத்தியுள்ளன.